நீங்கள் லைனிங் blouse தைக்கும்போது உங்களுக்கு கழுத்து வந்து அந்த ஷோல்டர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சுத்தமாக வந்து அந்த ஷோல்டர் ஃபால் ஆகாமல் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் கட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து லைனிங்கில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கிளாத்தை விட்டுட்டு வந்து கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கழுத்து வந்து இப்படி வந்து அகலமாக போகாமல் கரெக்டாக கச்சிதமாக அதே பிளேஸில் வந்து உட்காரும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி blouse எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம பின் போட்டுக்கிறது வந்து பரவாயில்லை. பின் போட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே கரெக்டாக கச்சிதமாக வந்து வந்துடும். எல்லா சைடுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு பின் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் லைனிங் blouse தைக்கும் போது கண்டிப்பாக வந்து மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சை விட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம்னா கூட நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கழுத்து வந்து அகலமாக போயிடும். ஒரு கால் இன்ச் அரை இன்ச் அப்படின்னாலும் நமக்கு அது வந்து ஒரு பெரிய வித்தியாசமாக தெரியாது தைக்கும் போது. ஆனால் blouse தைச்சு போடுறப்ப தான் அதோட எஃபர்ட் வந்து நமக்கு வந்து தெரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.